அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாடம் 8, தொழில்நுட்ப சேவை மற்றும் கணினி குற்றங்களும் தடுப்பு முறைகளும். ஏற்கனவே நம்ம கூட்டுறவு வங்கியில் 3 பாடம் முடிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட கண்டினியூட்டியாக இந்த லெசன் பார்க்குறோம். இந்த லெசன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெசன். ப்ளீஸ் ஃபைனல் எண்ட் வரையும் பாருங்கள். இந்த லெசன் வந்து கொஞ்சம் பெரிய லெசன்ன்றதுனால நம்ம என்ன பண்ணிருக்கோம், ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த லெசனில் என்னென்ன டாபிக்லாம் நம்ம கவர் பண்ண போகிறோன்றது பார்த்துடலாம் வாங்க. மைய வங்கியியல் தீர்வு முறைனா என்ன, அதுக்கப்புறம் மின்னணு பரிமாற்றத்தில் நெஃப்ட்னா என்ன, ஆர்டிஜிஎஸ்னா என்ன, அதுக்கப்புறம் உடனடி பண பரிவர்த்தனை சேவை அப்படின்ற IMPS பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் *99# சர்வீஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் UPI app பற்றி பார்க்க போகிறோம். இது 5 டாப்பிக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த லெசன் இல்லாமல் கொஷின் பேப்பர் எதுவுமே கிடையாது. ஸோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பாருங்கள், எந்த ஒரு பாயிண்ட்டும் மிஸ் அவுட் ஆயிருக்காது. நீங்கள் ஒன்ஸ் புக்கை படிச்சுட்டு வந்து இந்த வீடியோ பார்த்தாலும் சரி, இல்லை இந்த வீடியோ பார்த்துட்டு போய் புக்கை படித்தாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தொழில்நுட்ப சேவை மற்றும் கணினி குற்றங்களும் தடுப்பு முறைகளும். எல்லா வங்கிகளும் வந்து தொழில்நுட்ப சேவையில் இறங்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? எல்லாருமே வந்து இன்டர்நெட் பேங்கிங் வந்து எல்லா பேங்க்ஸும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதுக்கு ஈக்குவலாக போட்டி போடும் விதமாக நம்ம கூட்டுறவு வங்கிகளும் வந்து தொழில்நுட்ப சேவையை கொடுத்துட்ருக்காங்க. இந்த தொழில்நுட்ப சேவை வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன தேவை அப்படின்னா மைய வங்கியியல் தீர்வு முறை. இந்த மைய வங்கியியல் தீர்வு முறையில் யார் அந்த அமைப்பில் நம்ம கூட்டுறவு வங்கிகளை சேர்ந்த எந்தெந்த வங்கிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் படி உரிமம் பெற்று செயல்படும் பிரிவு 22 படி உரிமம் பெற்று செயல்படும் யார் யார்? மாநில கூட்டுறவு வங்கி இருக்காங்க, மத்திய கூட்டுறவு வங்கி இருக்காங்க, தமிழ்நாடு தொழில் கூட்டுறவு வங்கி இருக்காங்க, நகர கூட்டுறவு வங்கி இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மைய வங்கியியல் தீர்வு முறை மூலம் அதை கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? இவங்க வந்து அந்த சேவையை வந்து வழங்கிட்டு இருக்காங்க. தொழில்நுட்ப சேவை மைய வங்கியியல் தொழில்நுட்பம் மூலம் தொழில்நுட்ப சேவையை வந்து கொடுத்துட்ருக்காங்க, சரிங்களா? செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா மைய வங்கியியல் தீர்வு முறை இருக்கா, சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு பேங்க்கும். ஃபஸ்ட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து கடலூர் கோஆப்ரேட்டிவ் பேங்க் இருக்குது, பாண்டிச்சேரி கோஆப்ரேட்டிவ் பேங்க் இருக்குது, கள்ளக்குறிச்சி கோஆப்ரேட்டிவ் பேங்க் இருக்குது, விழுப்புரம் கோஆப்ரேட்டிவ் பேங்க் இருக்குது. இவங்க எல்லாருமே ஒரு நெட்வொர்க் மாதிரி, அந்த நெட்வொர்க்கில் வந்து எல்லா பேங்க்கும் கனெக்ட் ஆகிருக்கும், ஓகேங்களா? அதுதான் இந்த பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. CBS மூலம் சம்மந்தப்பட்ட வங்கிகள் ஒவ்வொன்றும் அனைத்து கிளைகளிலும் வலைதளம் மூலம் இணைக்கப்பட்டிருக்கும். அதுதான் அந்த பாயிண்ட்டு. தேர்ட் வந்து பார்த்திங்கன்னா வங்கியில் இருக்கிற இப்போ வங்கி இருக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ் இருக்குது, இதோட அனைத்து கிளைகள்லையும் இல்லை அனைத்து விவரங்களையும் ஏதோ ஒரு டேட்டா பேஸில் ஒரு இடத்துல போட்டு வச்சுருப்பாங்க. அதாவது வந்து ஏதாவது ஒரு இடத்துல டேட்டா பேஸ் அப்படின்ட்டு எங்கேயாவது இருக்கும். இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் இருக்கும். நமக்கு வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சிட்டிஸில் ஏதாவது ஒரு சென்னையோ இல்லை பெங்களூரோ அந்த மாதிரி சிட்டிஸில் இல்லை ஹைதராபாத் பெரிய பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸில் இந்த டேட்டா பேஸில் கரெக்டாக வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருப்பாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் சேவ் பண்ணி எடுக்கிறதுனால எந்த பேங்க் போனாலும் அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் கள்ளக்குறிச்சியில் நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு பாண்டிச்சேரியில் நான் பார்த்தேன் அப்படின்னா என்னோடய டீட்டெயில்ஸ் வந்து ஈஸியாக ரிட்ரைவ் பண்ண முடியும் கோஆப்ரேட்டிவ் பேங்க்னால. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா இந்த பர்டிகுலர் கிளையோட வாடிக்கையாளர்ன்ற நிலைமையிலேருந்து மாறி அந்த வங்கியோட வாடிக்கையாளராகவே நம்ம மாறிடுறோம். ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த CBS முறையில் வந்து என்னென்னா பணப்பரிமாற்றம் செய்யலாம். பணப்பரிமாற்றம் செய்யறது ஒரு கிளையிலேருந்து இன்னொரு கிளைக்கு தான் பண்ண முடியும். சரியா? ஒரு பேங்க்லேருந்து மற்றொரு பேங்க்குக்கு பண்ண முடியாது. அதாவது வந்து கடலூர் பேங்க்லேருந்து விழுப்புரம் பேங்க் அந்த மாதிரி தான் வந்து உங்களால் பணப்பரிமாற்றம் பண்ண முடியும். ஒரு கணக்குலேருந்து மற்றொரு கணக்கு தான் பண்ண முடியும். ஒரு வங்கி கணக்குலேருந்து மற்றொரு வங்கி கணக்குக்கு பண்ணவே முடியாது. அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. CBS மூலம் ஒரு வங்கி கணக்கிலிருந்து மற்றொரு வங்கி கணக்குக்கு நேரடியாக பணம் செலுத்த இயலாது. இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனாக வந்து தான் electronic fund transfer. Electronic fund ட்ரான்ஸ்ஃபர்னால் மின்னணு பண பரிமாற்றம் அப்படின்னு சொல்லலாம். இது மூலம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வங்கி கணக்கிலிருந்து மற்றொரு வங்கி கணக்கு RBI மூலம் பணம் செலுத்தப்படுகிறது. Because இது எப்படி ஓகே ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா வங்கியோட நெட்ஒர்க்ஸும், ஓகேவா, கோஆப்ரேட்டிவ் பேங்க்கோட நெட்ஒர்க்ஸு, ஆக்சிஸ் பேங்க்கோட நெட்ஒர்க்ஸு, கேவிபியோட நெட்ஒர்க்ஸு, இந்த நெட்ஒர்க் எல்லாத்தையும் யார் கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா RBI. அதனால் வந்து ஈஸியாக வந்து ஒரு பேங்க்லேருந்து மற்ற பேங்க்குக்கு காசு பணப்பரிமாற்றம் செய்ய முடியும். இந்த எலக்ட்ரானிக் ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் நடக்கிறதுக்கு ரெண்டு வழிமுறை இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நெஃப்ட்டு, இன்னொன்று வந்து RTGS. NEFT அப்படின்னு பார்த்திங்கன்னா நேஷ்னல் எலக்ட்ரானிக் ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க, தேசிய மின்னணு பண பரிமாற்றம். இன்னொன்று வந்து RTGS, நிகழ்நேர மொத்த தீர்வு திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டையும் அச்சீவ் பண்ணோன்னா நமக்கு ஒரே ஒரு விஷயம், காமனான விஷயம் தேவை. அது வந்து IFSC code. IFSC code வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃபினான்ஷியல் சிஸ்டம் கோட் அப்படின்னு சொல்லுவோம். இந்தியன் ஃபினான்ஷியல் சிஸ்டம் கோட், இந்த இந்தியன் ஃபினான்ஷியல் சிஸ்டம் கோட் வச்சு என்னென்னலாம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த IFSC கோடு என்ன சொல்லும்னா இது வந்து எந்த பேங்க்கு அப்படின்றத சொல்லிடும். அதுக்கப்புறம் அதோட பிரான்ச் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னால அந்த IFSC கோடு இருந்தால் போதும். அந்த IFSC கோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தமே வந்து 11 டிஜிட் இருக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு 4 டிஜிட் வந்து என்ன பேங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு, எக்ஸாம்பிளுக்கு வந்து SBI பேங்க்னா SBIN அப்படின்ற மாதிரி ஒரு இண்டிகேஷன் இருக்கும். KVB பேங்க்னா KVBS ஏதோ ஒரு 4 லெட்டர் இருக்கும் அந்த பேங்க்கை பற்றி தெரிஞ்சுக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் 5th டிஜிட்டாக வந்து உங்களுக்கு வந்து சைஃபர் வரும். லாஸ்ட் 6 டிஜிட் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடைசி 6 எண் இருக்கு இல்லையா, அது வந்து வங்கியோட என்ன பிரான்ச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நெக்ஸ்ட்டு நெஃப்ட்டில் பணப்பரிமாற்றம் பண்ணுறோன்னா நெஃப்ட் எப்படியெல்லாம் ஒர்க் ஆகுதுன்றது பார்ப்போம் வாங்க. நெஃப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் காலையில் 8 மணிலேருந்து நைட் 7 o'clock வரையும் ஒர்க் ஆகும். ஆஃப் அன் ஹவர்ன்ற கரெக்டான இன்டர்வலில் ஒரு நாளைக்கு 23 மணி நேரத்தில் 23 டைம் வந்து பணப்பரிமாற்றம் செய்யலாம். இந்த பணப்பரிமாற்றம் செய்கிறதுக்கு எவ்வித பண அளவும் கிடையாது. எவ்வளோ நாளும் பணம் போட்டுக்கலாம், எவ்வளோ நாளும் பணம் எடுத்துக்கலாம். சரியா? பணப்பரிமாற்றம் இப்போ வந்து நான் ஒரு அக்கௌண்ட்டுக்கு காசு போடுறேன்னா பேங்க் வந்து நான் போடுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 மணி நேரத்துக்குள்ளே அவங்க அக்கௌண்ட்டில் அந்த காசை கொடுத்துடணும். அப்படி கொடுக்கலன்னா கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிக்கலாம். இதே RTGS அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எப்படி அப்படின்னா 2 லட்சத்துக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் இந்த RTGS நம்ம பண்ணலாம். சரிங்களா? RTGS பண்ணோன்னா 2 லட்சத்துக்கு மேலே இருந்தால் உடனுக்குடனே அப்படியே பணம் போகிறதுக்கு இந்த RTGS எடுத்துக்கலாம். பணம் பெற்றுக்கொண்ட வங்கி, இப்போ வந்து நான் ஒருத்தவங்களுக்கு காசு அனுப்புகிறேன், அந்த பேங்க் வந்து யாருக்கு அந்த காசை கொடுக்கணுமோ கரெக்டாக ஆஃப் அன் ஹவர்க்குள்ளே கொடுத்துடணும். அப்படி ஆஃப் அன் ஹவர்க்குள்ளே கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கஸ்டமர் வந்து பெனால்ட்டி வந்து கொடுத்துடலாம். இதுதான் வந்து நெஃப்ட்டு, அதுதான் வந்து RTGS பார்த்தோமா. அதுக்கப்புறம் வந்து நெஃப்ட்டும் RTGSும் வந்து பேசிக்கான ஒரு விஷயம் என்னென்னா பேங்கர்ஸ் கண்டிப்பாக பேங்க்கோட ஹெல்ப் இருந்தால் தான் நெஃப்ட்டும் RTGSும் பண்ண முடியும். சரிங்களா? நெஃப்ட் கூட நம்ம பண்ணிக்கலாம். பட் ஆனால் RTGSக்கு வந்து கரெக்டாக வந்து அந்த பேங்கிங்கோட ஹவர்ஸில் ஒர்க் பண்ணணும். கரெக்டாக பேங்கிங்கோட ஹவர்ஸில் தான் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பேங்க்கோட ஒர்க்கிங் டேஸில் மட்டும்தான் இந்த பண பரிவர்த்தனையை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நெஃப்ட் RTGS பண்ணுறோம். இதுக்கு வந்து வாடிக்கையாளர் சைட்லேருந்து என்னென்ன விண்ணப்ப படிவம்லாம் ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 7 விஷயம் இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு எவ்வளோ பணம் அனுப்ப வேண்டிய தொகை, அந்த விண்ணப்ப படிவத்தில் அது கண்டிப்பாக ஃபில் பண்ணணும். யாருக்கு பணம் அனுப்ப போகிறோம், பற்று செய்ய வேண்டிய பணம் அனுப்புவோரின் கணக்கு எண். ஓகே சாரி, யாருக்கு நம்ம பணம் போட போகிறோன்றதுனால நம்மளோட கணக்கு எண். ஓகே, நான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு 10 லட்சம் அனுப்ப போகிறேன்னா என்னோட கணக்கு எண் இருக்கணும். நீங்கள் பணம் பெறுறீங்கன்னா உங்களோட வாடிக்கையாளர், நீங்கள் பணம் பெற பயனாளியோட வங்கி என்ன பேங்க்குன்னு இருக்கணும், என்ன பிரான்ச்சுன்னு இருக்கணும். இது ஃபஸ்ட்டு. அதுக்கு நெக்ஸ்ட்டு அது அந்த பேங்க்கோட IFSC கோடு இருக்கணும். அதுக்கப்புறம் வாடிக்கையாளரின் கணக்கு எண் இருக்கணும், வாடிக்கையாளரோட பேர் இருக்கணும். அதுக்கப்புறம் நான் வந்து எந்த நோக்கத்திற்காக பணம் அனுப்புகிறேன், இந்த மாதிரி வந்து அவங்களோட வேலைக்காக பணம் அனுப்புகிறேன், அப்படி இல்லைன்னா அவங்க வீடு கட்டுறதுக்காக பணம் அனுப்புகிறேன்னா அது வந்து ஒரு நோட்டாகவும் மென்ஷன் பண்ணி அனுப்பலாம். இது நெஃப்ட்டு RTGS ரெண்டுத்துக்குமே இது காமன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெஃப்ட் RTGS முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது IMPS. இதில் இருக்க எல்லா டாப்பிக்குமே இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் கம்ப்ளீட்டாக பாருங்கள். பாதியிலே பார்த்துட்டு விட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்காது. இது ஒரு டைம் 2 டைம் பார்த்துட்டு நீங்கள் ஒரு டைம் புக் எடுத்து படித்தாலும் சரி, இல்லை 2 டைம் பார்த்துட்டாலே உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் ஏதாவது கேட்டால் உங்களுக்கு ஈஸியாக மேட்ச் பண்ண முடியும். IMPS அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இமீடியட் பேமெண்ட் சர்வீஸ் அப்படின்னு பார்ப்பாங்க.
உடனடி பண பரிவர்த்தனை. இப்போ வந்து ஐஎம்பிஎஸ்லாம் நம்ம வந்து இந்தியன் மொபைல் அந்த மாதிரி எதுனா கன்ஃபியூஸ் ஆகும். அந்த மாதிரிலாம் எந்த கன்ஃபியூஷனும் வேணால். ஐஎம்னா இம்மிடியட், ஓகேவா? ஐஎம்பிஎஸ் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு 2 பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஐஎம்பிஎஸ் வந்து யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்பிஐயும் இந்தியன் பேங்கர்ஸ் அசோசியேஷன் இவங்க 2 பேரும் சேர்ந்து NPCI அப்படின்னு பார்த்தீங்கன்னா National Payment Corporation of Gateway அப்படின்ற ஒரு நிறுவனம் தான் நமக்கு வழங்குது, சரிங்களா? ஐஎம்பிஎஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 24 மணி நேரமும் பணம் அனுப்பிக்கலாம். 24x7x365 ஒரு வங்கி கணக்குலேருந்து மற்றொரு வங்கி கணக்குக்கு பணம் அனுப்பலாம். ஐஎம்பிஎஸ் மூலம் என்னெல்லாம் பண்ணலாம் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் அனுப்பலாம், பணத்தை வாங்கிக்கலாம், பணத்தை வந்து வேறு யாருக்குன்னா வந்து செலுத்தலாம், அதுக்கப்புறம் பயணச்சீட்டு பதிவு செய்யலாம், அதுக்கப்புறம் கடன் அட்டைக்கு பணம் செலுத்தலாம், அதுக்கப்புறம் இன்டர்நெட் பேங்கிங் பண்ணலாம், ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாம், ஹாஸ்பிட்டல் பில் கட்டலாம், எல்லாமே பண்ணலாம் ஐஎம்பிஎஸ்ல, ஓகேங்களா? ஐஎம்பிஎஸ்ல பண்ணோன்னா ஒன்றும் இல்லை, உங்கள் அக்கௌண்ட்டில் கொஞ்சம் காசு இருக்கணும். யாருக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஐடி பாஸ்வேர்டு இருந்தால், ஐ மீன் வந்து கணக்கு எண்ணும் ஐஎஃப்எஸ்சி கோடு இருந்தால் போதும், காசு போட்டுட்டு போயிடலாம், ஓகேங்களா? ஐஎம்பிஎஸ் பண்ணோம் அப்படின்னா எதன் வாயிலெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3 கொடுத்துருக்காங்க. கைபேசி வாயிலாம் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஏடிஎம் மிஷின் மூலமாகவும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா இன்டர்நெட் பேங்கிங் வலைதள வங்கி சேவை மூலமாகவும் பண்ணலாம். ஐஎம்பிஎஸ் பண பரிவர்த்தனை பண்ணுறோம், அதோட முறைகள் அதுக்கு வந்து என்னென்னலாம் தேவை, எத்தனை முறையில் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 முறை இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பணம் பெறுபவரின் கைபேசி எண், யார் பணம் பெறுறாங்க அவங்களோட கைபேசி எண் கண்டிப்பாக வேணும். அப்படி இல்லைன்னா எம்எம்ஐடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எம்எம்ஐடி அப்படின்னா மொபைல் மணி ஐடென்டிஃபையர் அப்படின்றது ஒரு 7 டிஜிட் நம்பருக்கும். அது வந்து நம்ம பேங்க்கில் யூஸ் பண்ணுற மொபைல் நம்பருக்கு கொடுத்துருப்பாங்க, அந்த பேங்க்கால் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அந்த பேங்க் வந்து எம்எம்ஐடி கொடுத்துருப்பாங்க ஒரு வாடிக்கையாளருக்கு. ஒரு வாடிக்கையாளருக்கு ஒரு எம்எம்ஐடி மட்டும்தான் இருக்குமா? இல்லை. நான் வந்து ஆஸ் ஏ கஸ்டமராக எஸ்பிஐயில் யூஸ் பண்ணுறேன், கேவிபியில் யூஸ் பண்ணுறேன், கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் யூஸ் பண்ணுறேன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான எம்எம்ஐடி அந்த ஒரே ஃபோன் நம்பருக்கு கண்டிப்பாக இருக்கலாம். அது வந்து பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் யார் என்னால் பெனிஃபிட் ஆகுறாங்களோ, நான் யாருக்கு பணம் போடுறேனோ அவருடைய கணக்கு எண் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அவருடைய ஐஎஃப்எஸ்சி கோடு இருக்கலாம். அதுக்கப்புறம் இதன் மூலியமாகவும் அனுப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்களோட ஆதார் நம்பர் இருந்தால் போதும், அவங்களுக்கு பணம் அனுப்பிச்சிக்கலாம். அதான் சொல்கிறாங்க, ஒரு கைபேசி எண்ணிற்கு வெவ்வேறு வங்கிகளின் எம்எம்ஐடியை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். பண பரிவர்த்தனை பண்ணுறோம் அப்படின்னா ஐஎம்பிஎஸ்ல எவ்வளோ ரூபாய் வரையும் பண்ணலான்னா 5 லட்ச ரூபா வரையும் ஒரு நாளைக்கு அனுப்பலாம். நெக்ஸ்ட் வந்து *99# அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் யார் நமக்கு கொடுக்குறாங்கன்னா National Payment Corporation of India.
இது வந்து ரொம்ப எளிமையான பணப்பரிவர்த்தனை சேவை. ஏன் இது எளிமையான பணப்பரிவர்த்தனை சேவை அப்படின்னு சொல்கிறத இப்போ கீழே இருக்கிற இந்த லெசன் படித்து உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த சேவை வந்து USSD அப்படின்ற டெக்னாலஜியில் தொழில்நுட்பத்தில் வேலை செய்யுது. USSDனா என்ன அப்படின்னா அன்ஸ்ட்ரக்சர்ட் சப்ளிமெண்ட்ரி சர்வீசஸ். இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட்டான abbreviation, unstructured supplementary service data அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். இதோட டெக்னாலஜி வந்து எந்த மொபைல் டெக்னாலஜியோட ஒத்து போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா GSM. GSMன்றது வந்து ஃபோன் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண கீபேட் ஃபோன். ஓகேவா? GSM technology use பண்ண ஃபோன் வந்து நம்மளோட keypad phone. Global system for mobile communication அப்படின்னு சொல்லி சொல்லலாம். *99# என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இன்டர்நெட் இல்லாமலே செயல்படும். ஓகே, *99# வந்து இன்டர்நெட் கனெக்ஷன்றது வந்து தேவை கிடையாது. அதுக்கப்புறம் SMS charges மட்டும்தான் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு ரோமிங்கும் கிடையாது. ரோமிங்கும் கிடையாது அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் நான் தமிழ்நாட்டில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து இதை வந்து ஆந்திராவில் போய் செக் பண்ணோன்னா ஆந்திராவில் போய் செக் பண்ணால் எந்த ஒரு ரோமிங் சார்ஜஸும் கிடையாது. அந்த SMS charges மட்டும் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் 24/7 எப்போனாலும் நம்ம அதை செக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு ஆப்பையும் அந்த பர்டிகுலர் கஸ்டமர் வந்து இன்ஸ்டால் பண்ண தேவை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த *99# வந்து எல்லா மொபைல் நெட்வொர்க் கம்யூனிகேஷன்ஸ் இருக்கு இல்லையா, for example Airtel, Vodafone, Jio, Docomo எல்லாருக்குமே *99# அப்படின்னு போட்டால் இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வரும். எவ்வளோ பேலன்ஸ்ன்னு பார்த்துக்கலாம். அதை வந்து எல்லா நெட்வொர்க்குக்கும் இந்த ஒரே கோட் தான், காமன் கோட் *99# ஓகேவா? இதோட நோக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் நிதி சேவை. ஓகே, எல்லாருக்குமே, அதாவது வந்து பெரிய மொபைல் வச்சுருக்கிறவங்க மட்டும்தான் ஆப்ளிகேஷன் வச்சு எல்லாத்தையும் பார்க்க முடியும் அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக இந்த கீபேட் யூசஸ்க்காக *99# இப்போ வரைக்குமே இந்த *99# போட்டால் உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஏன்னா உங்களோட கீபேட் ஃபோன் ஏதாவது இருந்தால் போட்டு செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? பணப்பரிவர்த்தனை வரம்பு, எவ்வளோ பணப்பரிவர்த்தனை எவ்வளோ தான் அனுப்பலாம் அப்படின்னா இது எளிமையான சேவைன்றதுனால 1 ரூபாயிலேருந்து 5000 வரையும் வந்து அனுப்பலாம். இதில் வந்து அந்த *99# வந்து மொத்தம் 3 வகையான சேவையை தருது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நிதி சார்ந்த சேவை, நிதி சாரா சேவை, அதுக்கப்புறம் மதிப்பு கூட்டு சேவைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நிதி சார்ந்த சேவை அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு நபர், நான் வந்து ஒரு நபர் இருக்கேன், என்னோட இன்னொரு ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து நான் வந்து கைபேசி மூலமாக பணம் அனுப்பலாம், அப்படி இல்லைனா MMID மூலமாக பணம் அனுப்பலாம். அப்படியும் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா *99# யூஸ் பண்ணி அவரோட IFSC கோடுக்கு பணம் அனுப்பலாம்.
அப்படியும் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா P2U அப்படின்னா பர்சன் டு UIDAI அப்படின்னா ஆதார். ஓகேவா? பயனாளியோட ஆதார் எண் மூலம் இணைக்கப்பட்ட வங்கி கணக்குக்கு பணம் அனுப்ப இயலும் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து நிதி சார்ந்த சேவைகள். நிதி சாராத சேவைகள், இந்த *99# நிதி சாராத சேவைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எவ்வளோ நிலுவை இருக்குது, பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மினி ஸ்டேட்மெண்ட், கடைசி 5 ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதாவது வந்து MMID என்ன, நம்மளோட MMID என்ன, அந்த 7 டிஜிட் MMID இருக்கு இல்லையா, என்ன நம்மளோட MMID என்னன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எம்பினை வந்து என்ன பண்ணலாம், நம்ம புதுசாக ஜென்ரேட் பண்ணலாம், உருவாக்கலாம். அப்படி இல்லைனா எம்பினை வந்து மாற்றலாம். அப்படி இல்லைன்னா ஓடிபியும் வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? ஓடிபி உருவாக்குதல். அதுக்கப்புறம் மதிப்பு கூட்டு சேவைகள். மதிப்பு கூட்டு சேவைகள் அப்படின்னா ஆடட், அதாவது வந்து வேல்யூ ஆடட் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. QSM அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா query service on Aadhaar mapper அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன sir query service on Aadhaar mapper அப்படின்னா *99*99# அப்படின்ற ஒரு ஐடி, இது அந்த ஐடி போட்டோன்னா இந்த ஃபோன் நம்பர் எந்த ஆதாரோட மெர்ஜ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்து ஆதார் எண் எந்த அந்த அந்த இந்த ஃபோன் நம்பர் எந்த ஆதார் எண்ணோட எந்த பேங்க்கோட மெர்ஜ் ஆயிருக்கு அப்படின்றது வந்து ஈஸியாக டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா *99*99# இது வந்து செக் பண்ணிங்கன்னா போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக அது வந்து கரெக்டாக ரொட்டேட் பண்ண முடியல. நம்ம ஃபைனலாக பார்க்க போகிற டாபிக் யூபிஐ. யூபிஐ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூபிஐ அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்ளிகேஷன். ஓகே, இது வந்து ஒரு கைபேசி செயலி. இது லாஸ்ட் டைம் கொஷின், யூபிஐயோட எக்ஸ்பான்ஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்பியில் கேட்டாங்க. யூனிஃபைட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே தமிழில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒருங்கிணைக்கப்பட்ட பண பரிமாற்ற இடைமுகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 24 மணி நேரமும் பணத்தை வந்து உடனுக்குடன் பரிமாற்றம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து அவங்களோட உண்மையான, உண்மையானனா அவங்களோட சொந்த பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நினச்சாங்கன்னா அவங்க வந்து விர்ச்சுவலாக ஒரு ஐடி மெய்நிகர் முகவரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மெய்நிகர் முகவரினா வந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஃபோன் நம்பர் தான் இருக்கணும்னு கிடையாது, அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் தான் இருக்கணும்னு கிடையாது, அவங்களோட பேர் தான் இருக்கணும்னு கிடையாது. ஓகே, அவங்களுக்கு ஏதோ ஒன்று பேர் வச்சு ஃபார் எக்ஸாம்பிள் கோஆப்ரேட்டிவ் ஆஃபீஸர் அப்படின்றது வந்து என்னோட சேனல் நேம். ஆனால் நான் cooperative officer at SBI at UPI அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். என்னோடய பேர் கொடுக்க வேண்டாம், என்னோடய ஃபோன் நம்பர் கொடுக்க வேண்டாம், என்னோட ஏதோ ஒரு ஐடி, இமெயில் ஐடி மாதிரி நான் கொடுத்து என்னோடய பண பரிவர்த்தனையை நான் மேற்கொள்ளலாம். அதுதான் வந்து யூபிஐயோட ஸ்பெஷாலிட்டி.
ஃபார் அதுதான் இது வந்து எப்படி இமெயில் ஐடி மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு வந்து எக்ஸாம்பிளாக நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன், தீக்ஷி அட் SBI அப்படின்லாம் சொல்லலாம். அப்புறம் கோஆப்ரேட்டிவ் ஆஃபீஸர் அட் UPI அந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். UPI வந்து பணப்பரிமாற்றம் செய்யும்போது அதுதான் சொன்னோம் இல்லையா, அதாவது அவங்களோட பர்டிகுலர் என்ன கணக்கு என்ன வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணுன்றது கிடையாது. ஓகேவா? அதுக்கப்புறம் UPI பணப்பரிமாற்றம் முறைகள், எந்தெந்த முறையிலலாம் பணப்பரிமாற்றம்னு ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரு 4 மெத்தட் இருக்குது. மெய்நிகர் முகவரி மூலமே பணம் பரிமாற்றம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கணக்கு எண், அப்படி கணக்கு எண் மற்றும் IFSC code மூலமாக, அப்படியும் இல்லைன்னா கைபேசி எண் மற்றும் MMID மூலம், அப்படியும் இல்லைன்னா ஆதார் எண் மூலம், இப்படியெல்லாம் நம்மளோட பணத்தை பரிமாற்றம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா UPI பின் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆப் இன்ஸ்டால் பண்ணுறோம் இல்லையா, அப்போ வந்து ஒரு 6 டிஜிட் பாஸ்வேர்டு வந்து நம்ம கொடுப்போம். அதை வந்து ஃபஸ்ட் டைம் என்ட்ரி பண்ணுறப்பே கொடுத்துருவோம். 6 டிஜிட் பாஸ்வேர்டை எப்பயுமே மறக்கக்கூடாது. Because வந்து ஒரு ஒரு டைம் பணப்பரிமாற்றம் செய்கிறப்பையும் இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பணப்பரிவர்த்தனை, இதுதான் அந்த 2 பாயிண்ட் இருக்கும். நம்மால் உருவாக்கப்படுகிறது UPI பணப்பரிமாற்றம். இந்த எண்ணை பரிமாற்றம் பண்ணுறப்ப அந்த UPI பின் இருக்கு இல்லையா, அந்த பின்னை வந்து உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பண பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ பணம் அனுப்பலாம்னா 1 ரூபாயிலேருந்து 1 லட்சம் ரூபா வரையும் அனுப்பலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரையும் இந்த டாபிக் பார்த்துட்டோம். இந்த டாபிக் எல்லாமே இம்பார்ட்டண்ட். இதோட கண்டினியூட்டிவான பி மேப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சைபர் க்ரைமு, அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். ஃபுல்லாக பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. இல்லை வேறு மாதிரி இந்த லெசன்ஸ் வந்து கொண்டு போகலாம் அப்படின்றது உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கீழே மென்ஷன் பண்ணுங்கள். Thank you.